Welcome to Kothanar three sixty. வாழ்க வளமுடன். இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வீடு கட்ட சதுரடி எவ்வளவு, எந்தெந்த வேலைக்கு எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்று பார்ப்போம். வீடு கட்டும்போது வேலை செய்யும் ஆட்களுக்கு பணம் கொடுப்பது மூன்று வகையாக இருக்கும். Meterial contract, Labour contract, தினக்கூலி. தினக்கூலி என்பது உங்கள் ஊரில் எவ்வளவு சம்பளம் என்பது உங்களுக்கே தெரியும். அதனால் லேபர் கான்ட்ராக்ட் சதுரடி எவ்வளவு, Meterial contract சதுரடி எவ்வளவு என்று பார்ப்போம். முதல்ல லேபர் கான்ட்ராக்ட் கூலி ஒப்பந்த முறையில் வீடு கட்ட சதுரடி எவ்வளவு என்றால், Civil work அதாவது கம்பி கட்டுதல், சென்ட்ரிங் செய்தல், கொத்தனார் வேலை, இந்த வேலைகள் செய்ய ஒரு சதுரடிக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் முதல் நானூற்றி எண்பது ரூபாய் வரை செய்கிறாங்க. உதாரணத்திற்கு ஐநூறு சதுரடி வீடு கட்ட ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் முதல் இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வரை செய்கிறாங்க. முக்கியமாக எந்த மாதிரியான வீடு, எலிவேஷன் எப்படி, ஸ்ட்ரக்சரல் டிசைன் மற்றும் ஓட்டு வீடு, சீட்டு வீடு, காலம் இல்லாத வீடு, காலம் உள்ள வீடு என்று வேலைக்கேற்ப ரேட் மாறுபடும். அடுத்து வீட்டிற்கு எலக்ட்ரிக்கல் வேலை செய்ய ஒரு சதுரடி இருபத்தி நான்கு ரூபாய் முதல் முப்பத்தி ஏழு ரூபாய் வரை செய்கிறாங்க. சில பேர் பாயிண்ட் கணக்கிலும் செய்வாங்க. இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். அடுத்து வீட்டிற்கு பிளம்பிங் வேலை செய்ய ஒரு சதுரடி இருபத்தி நான்கு ரூபாய் முதல் முப்பத்தி ஏழு ரூபாய் வரை செய்கிறாங்க. டாய்லெட்டுன்னு பார்த்தீங்கன்னா பெர் டாய்லெட் எட்டாயிரம் முதல் பதினெட்டாயிரம் வரையும், கிச்சன்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரம் முதல் எட்டாயிரம் வரையும் செய்கிறாங்க. அடுத்து வீட்டிற்கு பெயிண்ட் அடிக்க ஒரு சதுரடிக்கு, அதாவது வீட்டிற்கு உள்ளே வெளியே இரண்டையும் சேர்த்து ஒரு சதுரடிக்கு முப்பத்தி எட்டு ரூபாய் முதல் அம்ப ஐம்பத்தி எட்டு ரூபாய் வரை செய்கிறாங்க. ஐநூறு சதுரடி வீட்டிற்கு பத்தொன்பதாயிரம் முதல் இருபத்தி ஒன்பதாயிரம் வரை ஆகும். சீலிங் பட்டி பார்த்தால், வீட்டிற்கு வெளியே பட்டி பார்த்தால் சதுரடி விலை மாறுபடும். மெயின் டோர் வார்னிஷ் ஐயாயிரம் முதல் எட்டாயிரம் வரை செய்கிறாங்க. அடுத்து வீட்டிற்கு டைல்ஸ் பதிக்க ஒரு சதுரடி, வால் டைல்ஸ் பதிக்க பதினெட்டு ரூபாய் முதல் செய்கிறாங்க. ஃப்ளோர் டைல்ஸ் பதிக்க பதினாறு ரூபாய் முதல் செய்கிறாங்க. கிரானைட் பதிக்க இருபத்தி ரெண்டு ரூபாய் முதல் செய்கிறாங்க. அடுத்து Carpenter work சதுரடிக்கு மெயின் டோர் ஃப்ரேம் ஒரு ஸ்கொயர் ஃபீட் நூற்றி பத்து முதல் நூற்றி அறுபது வரை, பெட்ரூம் டோர் ஃப்ரேம் நூறு முதல் நூற்றி நாற்பது வரை, விண்டோ ஜன்னல் ஃப்ரேம் நூற்றி நாற்பது முதல் நூற்றி எண்பது வரை செய்கிறாங்க. முக்கியமாக விலை கம்மியானதை தேர்ந்தெடுத்து பிறகு அவதிப்பட வேண்டாம். அதிக விலை கொடுத்தாலும் பொருட்களுடைய தரத்தை கவனிப்பது மிக முக்கியம். அடுத்து Meterial contract ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் முதல் இரண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் வரை செய்கிறாங்க. ஏன் இந்த வித்தியாசம் என்றால், ஆற்று மணல் விலை அதிகம், எம்சாண்ட் விலை குறைவு. சிமெண்ட், செங்கல் பல விலைகளில் பல வகைகளில் இருக்கு. கம்பி சாதாரணமாக ஆறு எம்எம் முதல் முப்பது எம்எம் வரை பயன்படுத்தி வீடு கட்டுறாங்க.
பெயிண்ட், டைல்ஸ், பிளம்பிங், எலக்ட்ரிக்கல், நிலவு, ஜன்னல், கதவு என்று எந்த பொருட்களும் ஃபிக்ஸட் விலை கிடையாது. இதுவும் பல விலைகளில், பல வகைகளில், பல பிராண்ட்களில் இருக்குது. அதனால் எந்தெந்த பொருட்களை எந்த பிராண்டில் எந்த விலையில் பயன்படுத்த போகிறோம் என்பதை பொறுத்து சதுரடி விலை மாறுபடும். குறிப்பாக காலம் போஸ்ட் ஆழத்தை பொறுத்தும் பேஸ்மெண்ட் உயரத்தை பொறுத்தும் சதுரடி விலை மாறுபடும் என்பதை தெரிஞ்சுக்கங்க. முக்கியமான விஷயம் ஒன்று தெரிஞ்சுக்கங்க. ஐநூறு சதுரடி வீடு கட்ட இவ்வளவு செலவாகும், ஆயிரம் சதுரடி வீடு கட்ட இவ்வளவு செலவாகும் என்று நான் பதிவு செய்த வீடியோக்களில் ஆகட்டும், நீங்கள் பார்த்த பல வீடியோக்களில் ஆகட்டும் சொல்லப்பட்ட சதுரடி விலை என்பது ஒரு தோராயமான கணக்கு மட்டுமே என்பதை தெரிஞ்சுக்கங்க. உதாரணத்திற்கு ஆயிரம் சதுரடியில் டூ பிஹெச்கே வீடு கட்டினால் ஆகும் செலவை விட ஆயிரம் சதுரடியில் த்ரீ பிஹெச்கே வீடு கட்டினால் ஆகும் செலவு அதிகம். ஆனால் இரண்டுமே ஆயிரம் சதுரடித்தான். இப்படித்தான் சில விஷயங்களை பொறுத்து சதுரடி விலை மாறுபடும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.